வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி
AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் பேட்டை பகுதிக்கு வருகை புரிந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து தருகிறார் நம் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப சுத்தமல்லி செல்லும் விலக்கு செல்லும் பகுதியில பேட்டை அப்படிங்கிற இடத்துல பொதுமக்கள் உற்சாகமா மழைக்கு மத்தியிலும் திரண்டு நின்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அது பற்றி விரிவா சொல்லுங்க.
அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க.
அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இன்றைய தினம் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து அவர்களிடையே உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் காட்சி மண்டபம் பகுதியிலிருந்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வருகிறார் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில். அந்த வகையில் சுத்தமல்லி விலக்கு செல்லும் வழியில் உள்ள பேட்டை என்னும் பகுதிக்கு வருகை புரிந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் மற்றும் நரிக்குறவ இன மக்கள் உற்சாக வரவேற்பளித்த காட்சியை நேரலையாக பார்த்தோம். அங்கு ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டப்பட்டது. பெயரை சூட்டிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த குழந்தைக்கு புரட்சி தலைவர் அவர்களின் பெயரை வைத்ததாக மகிழ்வுடன் தெரிவித்தார். நேரலையில் நாம் பார்த்தோம். நரிக்குறவ மக்கள் அன்போடு வழங்கிய அந்த மாலையை அன்புடன் அணிந்து கொண்டு அவர்களுடைய கோரிக்கைகளை தாயுள்ளத்தோடு கேட்டறிந்தார். தொடர்ந்து அவர்களிடையே உரையாற்றிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் 2026 கழக ஆட்சி அமைந்தவுடன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று உறுதியளித்ததையும் நாம் பார்த்தோம். சாலையின் இருபுறமும் தொண்டர்கள் பொதுமக்கள் உற்சாகமாக குழுமி இருந்து வரவேற்பளிக்கும் காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். இரட்டை இலை சின்னத்தை காண்பித்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். சால்வைகளை கொடுக்கும் காட்சிகளையும் தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். பல்வேறு பகுதியிலிருந்தும் குவிந்து வரும் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் அவரிடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர்.